மச்சான், இனிமேதான் மச்சான் நீ சேஃப்டியா இருக்கணும். பொண்டாட்டி புருஷனை ஒரு தடவை அடிக்க ஆரம்பிச்சிட்டாளுங்க, தென்ன தென்ன அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது.
என்ன ஆச்சு சீமான் அவர்களே? ஒரு காலத்துல உங்களை வந்து சங்கி அப்படின்னு சொன்னா எவன்டா சங்கி அப்படின்னு காலில் இருக்கிற செருப்பு கழட்டி மேடையிலே காட்டினீங்களே.
பாப்பா, நான் ஆம்பளையே கிடையாதுப்பா. வீணா வந்து ஏமாந்து போத சொன்னா கேளு. இல்ல
முதலாளி,
இன்னைக்கு என்ன அதே மேடையில நீங்க அண்ணாமலை அவர்களை புகழ, அண்ணாமலை அவர்கள் உங்களை புகழ, எங்க மம்மி பாட எங்க டாடி பாடன்ற மாதிரி பயங்கர பெர்ஃபார்மன்ஸா இருந்துச்சு.
ரொம்ப வாடுறானே.
என்னாச்சு இந்த கேஸ்ல எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு தெரியலையோ? 2011 அம்மா ஜெயலலிதா காலில் விழுந்து இல்லை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு ஒரு டிராமா போட்டுட்டு தப்பிச்சிட்டீங்க.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
இப்ப என்ன பண்றது அப்படின்னு தெரியலையோ? அதுக்கு தான் இந்த புது நாடகமா? வேண்டாம் சீமான், அதெல்லாம் பண்ணாதீங்க. ஓகே?
வேலு, பார்த்து பேசிய, நான் ஒரு நாட்டாம.
அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
உங்க சொந்த பிரச்சனைக்கு போய் நீங்க இந்த மாதிரி கேவல புடிச்ச வேலையெல்லாம் பண்ணா மக்கள் செருப்பு கழட்டி அடிச்சிருவாங்க.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
என்னைய பார்த்து ஏன் சீமான் பயப்படுறீங்க? நீங்க தான் ரொம்ப வீரராச்சே. நீங்க தானே சொன்னீங்க அவங்கள நேருக்கு நேர் உட்கார வைங்க, நான் சால்வ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னீங்களே.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
தைரியமா கொஞ்சம் பெங்களூர் கிளம்பி வாங்க சீமான். என்கிட்ட இருந்து ஓடி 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 எத்தனை நாள் ஓட போறீங்க?
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்னும் வேணும். உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
யார் சீமான் உங்களை காப்பாத்த போறாங்க?
என்ன தெரியுமில, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
பெங்களூருக்கு உங்க பொண்டாட்டி, உங்க கட்சி, உங்க வழக்கறிஞர் அப்படின்னு ஊர்ல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
நேருக்கு நேர் உட்காந்து இந்த 14 வருஷம் பிரச்சனைய என்னன்னு பேசி தீர்ப்போம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நான் என்ன பிரச்சனை பண்ணிருக்கேன் அப்படின்னு நீங்க என்கிட்ட சொல்லுங்க. நீங்க எனக்கு என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் உங்க பொண்டாட்டி கயல்விழி கிட்ட சொல்றேன். சால்வ் பண்ணிக்கலாம், அவ்வளவுதானே.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அதை விட்டுட்டு போய் பாரதிய ஜனதா காலில் விழுந்த, அஇஅதிமுக காலில் விழுந்த அப்படின்னு கேவல பிடிச்ச வேலையை பண்ணிட்டு இருக்கீங்களே, இது உங்களுக்கு அசிங்கமா இல்லை?
சரிங்களா?
ஒருவேளை பெங்களூர் வர்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை அப்படின்னா அங்கேயே ஒரு நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணுங்க சீமான், நான் வரேன்.
How do I tell you?
Seeman Annamalai கூட உட்காந்து ஒரே மேடையில் வீரவசனம் பேசுறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது.
ஆஹா,
நேருக்கு நேர் ஏன் முன்னாடி உக்காந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாதான் நீங்க ஒரு ஆம்பளை, நீங்க ஒரு தலைவன் அப்படின்னு மக்கள் ஒத்துக்குவாங்க.
என்ன பத்தி உனக்கு தெரியாது, கேட்டு பாரு இவங்கிட்ட. உள்ள இருக்க முகத்தை நீ பார்த்தேன்னு வச்சுக்க. பாக்குறியா பாக்குறியாடா?
அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார்.
இருக்கட்டுமா?
வந்துட்டாயா வந்துட்டாயா? இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
பாமக தலைவர் பொறுப்பை நானே எடுத்துக்கொள்கிறேன் என்று ராமதாஸ் அறிவித்திருக்கிறார்.
என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு தப்பு தாயா. ஆயிரமே இருந்தாலும் உயிருக்கு உயிரான நாத்தம் பிடிச்ச பெட்டியத்துக்கு வெளில போட்ட தப்பு தாயா. அந்த ஆளை யாருன்னு நினைச்ச? அவருடைய ரேஞ்ச் என்ன தெரியுமா? அவருடைய மரியாதை என்ன தெரியுமா? அவர் வைகை புயல் தெரியுமா உனக்கு? பின்ன அவன் என்ன தெருவுல மேயிற சூரியனாயா? எதையோ திங்கிற பண்ணியா? பொதி சுமக்கிற கழுதையா?
அன்புமணி பாமக செயல் தலைவராக செயல்படுவார் என்றும் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். பாமக தலைவர் பொறுப்பை நானே எடுத்துக்கொள்கிறேன் என்று ராமதாஸ் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அன்புமணி பாமகவினுடைய செயல் தலைவராக செயல்படுவார் என்றும் அவர் அறிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் பேரியக்கத்தை தொடங்கிய நிறுவனர் ச. ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்ளுகிறேன்.
ஒன்று இந்த வீட்டில் அவன் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், அவர் வெளியே போக சொல்.
செயல் தலைவர் மருத்துவர் anbumani ramadoss.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
கட்சி மற்றும் சங்கத்தின் புதிய தலைமுறையினர் தனது தலைமையின் கீழ் சிறிது காலம் பணியாற்ற வேண்டும் என்ற அன்பு கட்டளையின் பேரில் தடுக்க மனமில்லாமலும்
சும்மா
அவர்கள் ஆசையை நிறைவேற்றிட வேண்டியும் 2026 எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டும் பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்துள்ளேன்.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
தேர்தலின் வெற்றிக்காக அயராது உழைக்க வேண்டும் என்ற நோக்கில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் anbumani ramadoss பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன்.
என்னமா 10-15 வருஷமா பட்னி பசிமா கிடக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற?
இதுவும் ஒரு பசிதானப்பா.
தமிழகத்திலே அதிகமான வழக்கு உங்க மேல இருக்கு.
அடிக்கடி உங்களை நீதிமன்றத்தில் தான் சந்திச்சு பேட்டி எடுக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரியான அதிகமான வழக்கு போடுறதால உங்க அரசியல்ல வேகம் குறையும் மாதிரி எப்போவாது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஏய், எனக்கு மர்டர் பண்றதெல்லாம் பவுடர் அடிக்கிற மாதிரி இன்னைக்கு எப்படி அடிக்கிறேன்னு பாரு.
குறையிற ஆள் மாதிரி என்னைய பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? நான் கோழி குண்டு அடிச்சு பழகினதே கோர்ட் வாசல்ல தான்.
இதெல்லாம் எப்படின்னு
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நாங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு பாத்துங்க. ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான் நினைச்சவங்க.
செம்ம காமெடி இல்ல?
கோர்ட்டு கட்டினது வெள்ளைக்காரன் யாரு கட்டினா? எங்களுக்கு தான்.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
என் அண்ணன் தம்பி மாமச்செல்லாம் படிச்சுட்டு இவ்வளவு பேர் வழக்கறிஞரா இருக்கிறது எங்க வழக்க பார்க்கத்தான்.
போடா.
இதெல்லாம் பயந்தா வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு. உங்களுக்கு தெரியுத தமிழ்நாட்டிலே அதிக வழக்கு வாங்கியிருக்கிற ஒரு ஆள் இன்னைக்கு பார்த்து தெரியுது இல்ல?
பொய் சொல்றீங்க. உண்மை உண்மைமா? பொய் சொல்றீங்க. சத்தியமா?
அந்த பெருமை எங்களுக்கு இருக்குல்ல. அது
அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்கிறதுங்க.
நான் ட்ரம்ப் கூட தான் நியாயமா பார்த்தா நான் வெரி க்ளோஸ் டு வந்து ட்ரம்ப் தான்.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
நான் ரொம்ப க்ளோஸ் இது ட்ரம்போட தான் இருக்கேன்.
மானம் கெட்ட பையன் பொறுக்கிறதுக்கு புறப்பட்டான்.
நிகழ்ச்சியில கூட
நிகழ்ச்சியில ஐயா வேலுமணி மகன் திருமணத்துக்கு நானும் பங்கேற்கிறேன், அவரும் பங்கேற்கிறாரு, எல்லா கட்சியும் பங்கேற்குது.
சொம்பு தண்ணியை விட உன் சொல்லு ஜில்லுன்னு இருக்கு செல்லம்.
ஒரு இது வந்து ஒரு கல்லூரி நிகழ்வு. அதுல வந்து ரெண்டு பேருக்குமே வேண்டிய ஒரு பொது ஒருத்தர் இருக்கிறாரு, எங்க ஐயா பாரிவேந்தர். அவரு உங்களுக்கு தெரியும் தம்பி, அண்ணாமலை வந்து தலைவராக முன்பு இருந்தே எனக்கு அவர் ரொம்ப நெருக்கம். நாங்க திரைப்பட இயக்குனராக இருக்கிற காலத்துல இருந்தே அவர் எனக்கு ஐயாவுக்கு நான் ரொம்ப நெருக்கம். ஐயாவுடைய அன்புக்கு நான் எப்பவுமே கட்டுப்படுறவன்.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.